வணக்கம் மேயர் நண்பர்களே, Minnalar Tv நேயர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருகையான இந்த பிரதோஷ காலத்தில் உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வேடந்தாங்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளப்புத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில். இன்னைக்கு பிரதோஷ காலத்தில் போயிட்டுருக்கோம்.
ஜலகண்டீஸ்வரர்.
ஜலகண்டீஸ்வரர் அந்த சாமியோட பேர். வரப்பில் ஒத்த வழி பாதை தான், அப்படி தான் நடந்து போகணும். அதுக்கு சுவாமி வந்து உள்ளார தண்ணிக்குள்ளார மூழ்கி இருக்கிறாரு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடியுது அப்படிங்கிறதால இன்னைக்கு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக இறைவன் திருவுள்ளப்படி போயிட்டுருக்கோம். இந்த கரை வழியாக வரோம். வந்துட்டு இந்த மதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த படிக்கட்டு வழியாக இந்த ஏரிக்கரை மேலே ஏறுறோம். இந்த ஏரிக்கரை வந்து வெள்ளப்புத்தூர் ஏரிக்கரை. இப்படி தாங்க புதர் மண்டி கடை இருக்குது. இந்த வழியாக தான் போயாகணும். ஏதோ 5லிருந்து 10 வரையிலான பக்தர்கள் மட்டுமே இங்கே வந்து தரிசனத்துக்கு வராங்க. அதுவும் இல்லாமல் பொழுது போன நேரம் அப்படிங்கிறதால இங்கே வனவிலங்குகள் தொல்லை இருக்குது. ஏன்னா பக்கத்தில் கரிக்கிளி வன சரணாலயம் இருக்குது. அதனால் இந்த பக்கத்தில் காட்டுப்பன்றிகள் தொல்லையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதால இப்படி வராங்க. ஓ, நெருக்கத்தில் நீங்கள் தரிசிக்கக்கூடியவர் தான் ஜலகண்டேஸ்வரர், அற்புதமான சிவன். ஐயா நந்தி எங்க ஐயா இருக்கு?
நந்தி அங்கே இருக்கு, உள்ள இருக்கு.
எந்த இடம் குறிப்பாக சொல்ல முடியுமா?
குறிப்பா நான் பாப்பறீங்களா?
போகலாமா?
போனா தெரியும்.
பேண்ட்லாம் கட்டி வச்சு தான் போகணும்.
ஆமா, இப்போ வீடியோவில் அப்படியே தெரியுமே
இப்போ இங்கே ஆவுடையார்லேருந்து கரெக்டாக ஒரு 15 அடி 20 அடி.
சார். இதோ அந்த இது இருக்குல்ல, அந்த அந்த தக்கை இருக்குல்ல, அந்த தக்கை பக்கத்தில்
ஆமாம், தக்க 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 தெரியுது. ஆமாம், பக்கத்தில் தெரியுது. எங்களுக்கு லேசாக தடுப்பு தெரியுது.
அது அந்த
அந்த இடத்துல இருக்குது. இப்போ ஐயா வந்து உங்களுக்கு உள்ளே போய் காட்டுவார் அவர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னுவாரு. அடுத்த மாத பிரதோஷத்தப்ப தண்ணி வடிஞ்சிரும், அப்போ பார்க்கலாம்.
ம்.
இருந்தாலும் இப்போ அவர் போகிறாரு, பார்ப்போம். நீங்கள் அங்கே போய் கை வைங்க எங்கய்யா. ஏன்னா பிரதோஷம் இன்னைக்கு நந்திக்கு தான். அதனால் முடிஞ்சால் பால் நீங்கள் அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல கூட ஊற்றுங்க.
என்னம்மா
மொபைல் கொடுத்துருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
முடிஞ்சு போச்சு
சட்டை
போறாரு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இறைவா போற்றி, பாகம்பெண் உருவானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இங்கதான்
ஐயா சொல்லுங்க, நீங்க நிக்கிற இங்கதான் இருக்காரா?
இங்கதான் இருக்காருங்க.
சரி, நீங்க அங்க இந்த பக்கத்துல வந்து வடக்க பார்த்த மாதிரி அதுக்கு தண்ணி ஊத்துங்க, பால் ஊத்துங்க சாமிக்கு. இந்த பக்கத்துல வந்துருங்க. ஆ, நந்தியம்பெருமான் அங்கதான் இருக்காரு. இடுப்பளவு தண்ணி தான், ஆனால் சாமி எங்கே இருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவர் முழுகி பார்த்தாரு. இப்போது இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அடுத்த மாதம் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறோம். சுவாமி வந்து வெளிப்படுவார். அப்போ ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இந்த ஏரியில் தண்ணி பிடிக்கிறதுக்கு முன்னாடி செய்த பூஜை செஞ்ச அந்த புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு இணைப்பாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த இடத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு சொன்னீங்கன்னா, புக்கத்துறையிலேருந்து வந்தவாசிக்கு உத்தரமேரூருக்கு போகிற சாலையில் நெல்வாய் கூட்ரோடு அங்கே இறங்கிடலாம். அப்படி இல்லாட்டி மதுராந்தகத்துக்கு வந்து இறங்கிட்டு நீங்கள் உத்தரமேரூர் போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா, அதாவது நெல்வாய் கூட்ரோடு வழியாக போகக்கூடிய பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா
போட்டா ஐயா மேல ஊத்தி எடுத்து அவுத்து.
வேடந்தாங்கல் கூட்ரோடு, அப்படி இல்லாட்டி இந்திரா நகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த இந்திரா நகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வெள்ளப்புத்தூர் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தகவல் சொல்லுவாங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது இதை பற்றின தகவல் தேவை அப்படின்னா இந்து இயக்கம் மின்னல் 92 45 50 88 46 இந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கான வழி ஏற்பாடு, உங்களை வந்து அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கான ஆட்கள் ஏற்பாடும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மிக பிரமாதமான இடம், ரம்யமான சூழல், சிறப்பான ஆவுடையார் மற்றும் சிவலிங்க காட்சி.
நான் ஃபோன் பண்ணீங்க.
பாக்கிட்டா?
ஒரு பாத்திரம் வந்து.
சிவாய நம.